நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்லை. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
மோசே ரெண்டு இஸ்ரவேலர்கள் சண்டை போடும்போது வந்து அவங்கள சமாதானம் பண்ண வருவாரு. அதுல ஒருத்தன் சொல்லுவான், நீ நேற்று கொலை பண்ணது எனக்கு தெரியாதான உடனே, எகிப்தியனை கொன்னது எனக்கு தெரியாதான உடனே மோசே தப்பிச்சு ஓடுவார். அவர் ஒரு வனாந்திரத்தை கடந்து போவார். ஒரு பெரிய இளவரசன், ஒரு அரண்மனையில வாழ்ந்த ஒருவர் திடீர்னு உயிருக்கு பயந்து தப்பி ஓடும் பொழுது ஒரு வனாந்திரத்தை அவர் கடந்து போகிறார். அதுல இருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொன்னா, நம்மள வாழ்க்கையில கூட சில சமயம் நமக்கு இந்த கேள்வி வரும், திடீர்னு எனக்கு ஏன் இந்த சோதனை, திடீர்னு ஏன் இந்த பாதையில என்னுடைய பயணம் போகிறது, இந்த பாதையில ஏன் கர்த்தர் என்னை நடத்துறார் அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா, உங்களுக்கு நல்ல செய்தி சொல்றேன். கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு மோசே முதலாவது அவன் தனியாக கடந்த அந்த வனாந்திரத்தின் வழியாகத்தான் ஒரு ஜனக்கூட்டத்துக்கு தலைவனாக அந்த வழியாக கடந்து போனான். முதல்ல போனது பிராக்டிஸ் பீரியடு பாருங்க. அந்த வனாந்திரத்தின் வழியாக அவன் போனதுனாலதான் பின்னால ஜனங்களை கூட்டு வரும்போது அந்த வனாந்திரத்துல எங்க நிழல் கிடைக்கும், எங்க புதகுழி இருக்கும், எப்போ மணல் காற்று வீசும், அந்த வனாந்திரத்துல எங்க நீரூற்றுகள் கிடைக்கும், எந்த பழத்தை சாப்பிட்டா உயிர் பழைக்கலாம், எந்த பழம் விஷம் உள்ளது, இதையெல்லாம் அவன் அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா அரண்மனையில இருந்தவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவன் முதலே ஜனங்களெல்லாம் வெளியே கூட்டு போயிருந்தான்னா வனாந்திரத்துல எப்படி நடக்கணும்னு அவங்களுக்கு தெரியாம போயிருக்கும். ஆனா முதலாவது அவன் தனிமையிலே அந்த பாதையை கடந்தபடினால பின்பாக ஒரு கூட்ட ஜனத்திற்கு தலைவனாக பாதுகாப்பாக அவர்கள் அந்த வழியாக நடத்த முடிந்தது. நீங்களும் கூட அறியாத பாதையிலே, தேங்குகிற பாதையிலே, கவலைப்படுகிற பாதையிலே போய்கொண்டிருப்பீர்களானால் ஒருவேளை பின்பாக அதே பாதையிலே அநேகரை நடத்தி கொண்டு பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு நீங்கள் தலைவனாக எழும்ப முடியும். ஒருவேளை தேவன் உங்களை அப்படி பயன்படுத்த முடியும். ஆகவே தைரியமாக கடந்து செல்லுங்கள். இன்றைக்கு தனிமையாய் போகிற நீங்கள் நாளை ஒரு கூட்டத்திற்கு தலைவனாக மாற முடியும்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்லை. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது.
பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.